அந்த காலையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வழிக்கும் கருப்பசாமி ஒரு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
கைதட்டுங்கள், சீட்டியங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
இதற்கு அடுத்த வீரபாண்டி சீமானுடைய கோவில் காலை வாடிவாசல் கொண்டதற்கு வட்டவாசி உரையாசி என்பது. அதற்கு அடுத்தபடியாக பனையூர் சுந்தரமூர்த்தி ஐயனார் கோவில் காலை. இதற்கு அடுத்த நிகழ்ச்சி ஒரு சிறிய ஒரு மாற்றம். சீபாருடைய ஐயனார் கோவில் வீரபாண்டி சீபாருடைய ஐயனார் கோவில் காலை தஞ்சாவூர் பாபுயர் நாடு கொடுங்குளம் ஸ்ரீ வேத முத்துமாரியம்மன் வாடிவாசல் வந்து. அதற்கடுத்த நிகழ்ச்சி ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பனையூர் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி ஐயனார் கோவில் காலை வட்டவாசி உரையாட்சி என்பது தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, வீரர்களா, 9 வீரர்களா, கருணை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காலை, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகம் அடைத்துங்கள்.
நாளைய வரலாறு 9 வீரர்களா, கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா அந்த வரலாறு படைக்கப் போவது ஒரு காலையா, கட்டுட வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளை வரலாறு 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஓட்டம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
ஆதி பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் வினைத்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
சிறப்பான காளையா, ஒரு காளையா?
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளை ஆட்டமா, இல்லை அந்த காளையை கட்டி அழைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையிலே சிறந்த காளைகள் மற்றும் சிறந்த வீரர்களை அரும்பாடுபட்டு தேர்வு செய்து கடம்பூர் மண்ணிற்கு கொண்டு வருவதற்கு அரும்பாடுபட்ட ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கோயில் எம்ஆர்பி கொடிக்குளம் எம்ஆர்பி பிரபா அண்ணன் அவர்களுக்கு சிவகங்கை மாவட்டம் தஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். காலை களமளித்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
நாடு போற்று நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா, இளைஞர் கை கோர்க்கா,
மூத்தோர் முன் நிற்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையருக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கும்
இந்த நேரத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சாமி
வண்டவாசி உரையாட்சி உங்களுக்கு இதற்கு அடுத்த சுற்று. வண்டவாசி உரையாட்சி இதற்கு அடுத்த சுற்று. இதற்கு அடுத்த சுற்று ஒரு சிறிய ஒரு மாற்றம். உங்களுக்கு அடுத்த சுற்று கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன. அப்ப தஞ்சாவூர் பாகுய நாடு குருகுலம் வேத முத்து மாரியம்மன் வாடிவாசல் வாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டு வீரபாண்டி சிபிஐ வாடிவாசல் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கடுத்த நிகழ்ச்சியை ஆண்டுகளுக்கு அழைப்பதற்காக பனையூர் சுந்தரமூர்த்தி ஐயா கோவில் காலை வண்டவாசி உரையாட்சி அவர்களுக்காக ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்பட்ட அடுத்த சுற்று. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறமையா
சார், டீம் கேப்டன் மட்டும் சார், டீம் கேப்டன் மட்டும்
டீம் உள்ளவங்க கை தட்டுங்க, சீரியடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சார், டீம் உள்ள விடுங்க சார், சார் டீம் உள்ள விடுங்க, டீம் உள்ள விடுங்க சார். சார் விடுங்க சார், உள்ள வந்து உள்ள விடுங்க சார். அடுத்த மாடு போடுறாங்க, அடுத்த ரெடி ஆகிக்கிறாங்க.
அப்படியே இறங்கிக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப அப்படியே டீம் ஓரத்துல உட்காருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அந்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். காளையார் கோவில் அயோத்தி பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 நண்பர்களா, கட்டுடல் வேலியா, கருணை நாயகா, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பான காளைகளை ஒரு மாத காலத்திற்கு முன்பு தேர்வு செய்து கடம்பூர் மண்ணிற்கு கொண்டு வருவதற்காக சிறந்த காளைகள், சிறந்த வீரர்களை தேர்வு செய்து அருமாறுபட்ட பி கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP Prabha அவர்களுக்கும் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏழாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி வருகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
ஒரு வண்டி சாவி இருக்கு விழா கமிட்டியில, யாரும் தெரியல, வந்து வாங்கி போயிருக்காங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்ந்தது யார்?
வெல்ல யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருவிய நாயகனா,
காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் விடப்பட்டு 10 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியை வென்றது யார்? கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கை தேர்க்கும்
சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்பட்டார். வருங்காலத்தில் கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காலை காளையார் கோவில் ஐயோபி
அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு சீக்கிரம் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசுவையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் ஐஓபி பாலாவரது அறிமுக காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழவைக்கும் கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயம் வளர்த்த காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணை நாயகனா, ஐயா என்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் பாலா ஏஜென்சி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் பாலா ஏஜென்சி சார்பாக
ஒன்றல்ல 501 சிறப்பு பரிசா. கை தட்டுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி பாலா அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறதா.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். அந்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் ராம்கோ சிமெண்ட் பாலா ஏஜென்சி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசா.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, நேரங்கள் நெருங்கிவிட்டன,
அறிவுமிக்க வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் வேண்டுகின்ற காளையா,
பலவெளி ஊட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
கை தட்டுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கபிலம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு வழக்கறிஞர் விஸ்வா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் பி கொடிக்குளம் கல்மனா சேர்மன் உரிமையாளர் MRP Prabha அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடம்பூர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக அண்ணன் கொடிக்குளம் பிரபாகரன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. கை தட்டுங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாயடிக்கோட்டை முருகேசன் மயன் சபை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மூணு கபிலன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு கால ஏர்களா நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
இறுதி ஆட்டமா,
பலவீர நோக்கமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி கொடிக்குளம் கல்பனா சேர்மன் உரிமையாளர் MRP Prabhanand சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
1 சிறப்பு பரிசு.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே
Last for 5 நிமிடம்.
கடைசி 5 நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போறியா?
காலையில் சிறந்த காலை, காலை ஏற்கனா, காலை நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையா? காலையா? காலையா?
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. மணிக்குடி வாழ்வெளி கருப்பசாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அறிமுக களத்திலே மிக சிறப்பாக ஆடிய காளையார் கோவில் ஐஓபி பாலா மாட்டி உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.